Hi friends, நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் போக்கி ஒரு பாசிட்டிவாக நம்ம வீட்டில் எப்போவுமே தெய்வீக கடாட்சமாக வைக்கிறதுக்கு இந்த ஒரு பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தட்டில் வச்சுருக்க எல்லா பொருளுமே வந்து பாசிட்டிவ், அதாவது நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் சக்தியை கொண்டது. ஸோ இதை எப்படி பொடி பண்ணி எப்படியெல்லாம் பூஜை ரூமில் பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் இதுக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கேனாக்கா, வெட்டி வேறு, பச்சை கற்பூரம், பட்டை, ஏலக்காய், லவங்கம், அப்புறமேட்டுக்கா கற்கண்டு, ஜவ்வாது. இது எல்லாமே வந்து நான் வந்து ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் தான் எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் பொடி பண்ணி நம்ம ஒரு பவுடர் ஆக்க போகிறோம். இது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன், நல்ல வாசனைக்கு தரக்கூடிய பொருட்கள். இந்த பொடியே வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ தெய்வீக மணமாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து ஒட்டுக்கா மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். அந்த வெட்டி வேர் மட்டும் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பல்ஸ் மோடில் போட்டு ட்ரை பண்ணிங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி பவுட்ரு ஆகிடும். ஸோ நான் வச்சுருந்த அளவுக்கு எனக்கு இவ்வளோ பவுட்ரு வந்திருக்கு. ஸோ இந்த பவுட்ரை பூஜை ரூமில் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக
சொல்கிறேன். நம்ம வீட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ பூஜை பண்ணி சுவாமி கும்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். வீடு எப்போவுமே மங்களகரமாக வாசனை நிறைந்ததாக இருக்கும்போது நமக்கு நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும், எதிர்மறை ஆற்றல்கள் விலகும் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. இந்த பொடியை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் ஃபோட்டோக்கெலாம் மஞ்சள் குங்குமமோ சந்தனமோ வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இப்போ நான் சந்தனம் எடுத்திருக்கேன். அதில் இதை நான் ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை தான் போட்டுக்கிறேன். இந்த பவுட்ரை போட்டுட்டு பன்னீரால் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் எப்போவுமே சந்தனத்தோட பன்னீர் போட்டு மிக்ஸ் பண்ணி பூஜை அறையில் இருக்க சுவாமிக்கெல்லாம் பொட்டு வச்சு பாருங்கள், நல்ல வாசனையாகவும் இருக்கும். சீக்கிரமாக அந்த பொட்டுங்க வந்து பழசாகாமல் பளிச்சுனே இருக்கும். இப்போ நான் வந்து இதை வந்து எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்காக நான் வந்து விளக்குக்கு வச்சு காமிக்கிறேன். நீங்கள் விளக்குக்கு பொட்டு வைக்கும்போதோ அப்புறம் சுவாமி படங்களுக்கு பொட்டு வைக்கும்போதோ அதில் இந்த பவுடரை சேர்த்து பன்னீரை மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பொட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பொட்டு வச்சுட்டு இதில் எண்ணெயும் நெய்யும் ஊற்றி விளக்கேற்றும் போது மங்களகரமாகவும் இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல ஒரு பா வாசனை திரவங்கள் போட்டு ஏற்றுற மாதிரி இருக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாகும். இப்போ நான் பொட்டெல்லாம் வச்சுட்டேன். நான் இன்றைக்கி இது குலதெய்வத்துக்கு நெய் விளக்கு ஏற்ற போகிறேன். ஸோ அதனால் நான் நெய் ஊற்றி அந்த பொடியை வந்து ஒரு சிட்டிக்கு போட்டிருக்கேன். நீங்கள் நம்ம விளக்குல எண்ணெயெல்லாம் ஊற்றி ஏற்றும் போது கூட இந்த பொடியை நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாகும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த பொடி வேணும் அப்படின்னாலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.